தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அனைவருக்குமே பிரைஸ் டு Jesus Christ. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஏசப்பா நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்துருக்காங்கல்ல, அதற்காக நம்ம ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? இன்னைக்கு ஏசப் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருக்குமே காலையில் எந்திரிக்கும் போது பல பிரச்சனைகள் நம்ம மனதில் ஓடிக்கிட்டே இருக்குதானே. அதை சால்வ் பண்ண முடியாமல் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம தவிச்சிக்கிட்டு இருக்கோம் தானே. இன்னைக்கு ஏசப்பா இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது அப்படி தான் இன்னைக்கு நம்ம ஏசப்பா நம்ம கூட பேச போகிறாங்க. அதற்கு நம்ம பைபிளில் யோசுவா பற்றி நம்ம பார்க்கலாமா? யோசுவா கிட்ட ஏசப்பா அந்த இஸ்ரேல் மக்களை கொடுப்பதற்கு முன்பாகவே ஏசப்பா சொல்லிட்டாங்க, நான் மோசையோடு இருந்தது போல் நான் உன்னோட இருப்பேன், நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ தைரியமாயிரு, நீ திடன் கொள் அப்படின்னு தான் ஏசப்பா சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் யோசுவா தன்னை அந்த இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும் அவர் சொந்த யோசனைகளை எடுத்திருக்க மாட்டார். அவர் தன்னோட படை வீரர்கள், தன்னுடைய சுற்றியுள்ள மக்கள் சொல்கிற ஆலோசனைகளை அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. யோசுவா என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அவங்க ஒவ்வொரு நகரை கைப்பற்றும் போதுமே அவங்க ஆண்டவர்கிட்ட கேட்பாங்க, ஏசப்பா நான் எப்படி இந்த எரிக்கோவை நான் கைப்பற்றணும், ஏசப்பா நான் எப்படி இந்த ஆயி நகரை கைப்பற்றணும், ஏசப்பா நான் எப்படி இந்த கிபையோனை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நகரை கைப்பற்றும் போதுமே யோசுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஏசப்பா கிட்ட கேட்பாங்க. ஏசப்பாவும் அவங்களுக்கு அந்த எரிக்கோ, அந்த ஆயி நகர், கிபையோன், எமெர் எமோரியா இந்த தேசத்துலலாம் என்னென்ன பலவீனங்கள் இருக்குது அப்படின்னு ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும்ல. ஏசப்பாவும் அதற்கேற்றபடி அவங்களுக்கு தேவையான எப்படி அவங்க ஜெயிக்கக்கூடிய அந்த வழிகளை ஒவ்வொரு நகருக்குமே வித்தியாச வித்தியாசமாக சொல்லி கொடுப்பாங்க. அந்த வழிகளை வந்து யோசுவா பின்பற்ற பின்பற்றும் போது யோசுவாவோட வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும், அவங்களும் அந்த நகரை கைப்பற்றுவாங்க. அதே போல தான் தாவீதோட வாழ்க்கையிலையும். தாவீதோட வாழ்க்கையில் சிறு வயது முதல் அவங்க சாகும் வரைக்குமே ஒவ்வொரு பல பிரச்சனைகளை தாவீது சந்திச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் தாவீதுக்கு தெரியும், ஏசப்பா நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்காங்க, நம்மக்கிட்ட நிறையா ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாவீதுக்கு தெரியும். ஆனால் இருந்தாலுமே தாவீது வந்து தன்னுடைய சொந்த யோ யோசனைகளை வந்து அவங்க என்றைக்குமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க தன்னோட கூட இருக்கிற ரொம்ப ஞானிகளாக இருக்கிறவங்கள கூட ஃபாலோ பண்ண மாட்டாங்களாம். நம்ம திருப்பாடல்களில் பல இடத்துல படிக்கிறோம், தாவீது என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்காந்துருப்பாங்களாம். அவங்க கிட்ட ஆண்டவர்கிட்ட வந்து நீரே என் புகலிடம் அப்பா, நீரே என் அரண், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி தன்னையே அர்ப்பணித்து தாவீது வந்து ஒவ்வொரு காரியத்திலையுமே எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட தான் ஆலோசனை கேட்பாங்க. அவங்க கேட்கறது மட்டுமல்லாமல் அந்த ஆலோசனைகளுக்காக காத்திருப்பாங்க. அதனால தான் தாவீதிற்கும் வந்து ஏசப்பா வந்து அந்த எதிரிகளை தோற்கடிப்பதற்கு தேவையான வழிகளை ஏசப்பா வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதனால தாவீதினோட வாழ்க்கையிலையும் வெற்றி நடந்தது.
ஆமாங்க, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்ம பிள்ளைகளிடத்திலும் கணவரிடத்திலும் மனைவியிடத்திலும் அலுவலகத்தில் பள்ளிகளில் பிரச்சனைகள் வரும்போது நம்மளே பல தடவைகள் யோசிக்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு தெரிந்த ஒரே வேயே நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரோம். அதனால தான் நம்மளால் பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியாமல் நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இந்த வேலையிலையுமே நம்ம நம்ம முழுமையாக நம்ம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் வித்தியாச வித்தியாசமான வழிகளை நம்ம கையாண்டாதான் நம்மளால் அந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா இன்னைக்கு நமக்கு சொல்லித்தராங்க. அந்த வழிகள் நம்மளுக்கு தெரியணும்னா அதற்கு நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரே நபர் ஏசப்பா மட்டும்தான். ஏசப்பாவுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு தேவையான வழிகள் தெரியும். அதனால நம்ம நம்மளோட சொந்த யோசனைகளை நம்பாமல், நம்மளுக்கு ம- நம்மளை சுற்றியுள்ள மனிதர்களுடைய ஆலோசனைகளை கேட்காம, நம்ம யோசுவாவை போல தாவீதை போல நம்ம ஏசப்பா கிட்ட கேட்டு அவரோட வழிகளுக்காக நம்ம காத்திருந்து நம்ம அவ- அவரோட வழிகளை பின்பற்றினோன்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளெல்லாம் நீங்கும். இந்த வேளையில நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா அப்பா, இந்த வேளையிலும் கூட நாங்கள் உங்களோட பாதத்தில் அமர்ந்திருக்கோம்ப்பா. அப்பா, இவ்வளவு நாட்களும் ஆண்டவரே ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் வர பிரச்சனைகளை ஆண்டவரே நாங்களே யோசிச்சு யோசிச்சு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அவங்க கிட்ட கேட்கலாமா எங்கே தீர்வு கிடைக்கும்னு நாங்களே எங்களோட சொந்த முயற்சியில் தேடி தேடி தோற்று போய் நிற்கிறோம் ஏசப்பா. அப்பா ஆண்டவரே, இதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. நாங்கள் திருவிவிலியத்தை சரியாக படிக்காதனால, எங்களுக்கு அதோட ஆலோசனைகள் தெரியாததுனால ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தினுடைய வழிகளை பின்பற்றினதற்காக நாங்கள் ஆண்டவரே மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. நாங்களும் அந்த தாவீதை போல யோசுவாவை போல அப்பா, அப்பா என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அப்பா நாங்கள் உங்கள் பாதத்தில் வந்து அமரணும் அப்பா. அதிகாலையில் அமரணும் அப்பா. இரவு தூ எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் உங்களை பாதத்தில் வந்து அமர்ந்து நாங்கள் கேட்கணும்ப்பா. அப்பா, இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி சமாளிக்கிறது, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு நாங்கள் கேட்கணும் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே கேட்டு நாங்கள் ஆண்டவரே நீங்கள் சொல்கிற வரைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே உமக்காக நாங்கள் நேரத்தை செலவிட எங்களுக்கு சொல்லி கொடுங்க ஏசப்பா. உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க எங்களுக்கு சொல்லி கொடுங்க ஏசப்பா. நீ அப்படி செய்ய போவதற்காக கொடான கோடி நன்றி ஏசப்பா. அப்பா ஆண்டவரே நாங்கள் இனிமேலும் ஆண்டவரே ஏசப்பா நாங்கள் எதை பற்றியும் நாங்கள் கவலைப்படக்கூடாது ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்கு புகலிடமும் அரணும் கோட்டையுமாய் இருக்கிற உம்மிடத்தில் நாங்கள் அனைத்தையுமே நாங்கள் ஒப்பு கொடுத்து விட்டோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. மேலும் எங்களை கத்தோலிக்க திருச்சபை வழிநடத்தக்கூடிய ஒவ்வொருவரையுமே உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. நீங்களே ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க. எங்களுடைய எளிய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.